இந்த வெங்காயத்தை உரிச்சு அதில் வைங்கடா, கிண்ண அதில் வைங்க. இந்த வெங்காயத்தை உரிச்சு வெறும் வெங்காயமாக நல்லா நைஸாக அரைச்சிட்டு தோலை எடுத்துட்டு நைஸாக தலையில் தடவுனீங்கன்னா பொடுகு வராமல் இருக்கும். வெங்காயத்தை உரிச்சு மஞ்சள் கலந்து உடம்பு முழுக்க தேய்ச்சி குளிச்சிங்க அப்படின்னா தோல் சார்ந்த நோய்கள் வரவே வராது. வெங்காயத்தை கடுகு எண்ணெயோட சேர்த்து சாப்பிட்டீங்கன்னா மூட்டில் இருக்கக்கூடிய வலி, கீழ்வாயு இதெல்லாம் போயிடும். தொடர்ந்து செய்யணும். எல்லாத்தையுமே எவ்வளோ நாள் செய்யணும்? எவ்வளோ நாள் தான் செய்யணும்?
நாற்பத்தி எட்டு நாள்.
நாற்பத்தி எட்டு நாள். வெங்காயத்தை தேனோடு சேர்த்து சாப்பிட்டோம் அப்படின்னா சீதபேதி நோய் வராது. வெங்காயத்தை உப்பு கலந்து சாப்பிட்டோம் அப்படின்னா கண்ணுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது, மாலை கண் நோய் சரியாகும். வெங்காயத்துல இவ்வளவு பயன்கள் இருக்கு. இந்த இதனாலதான் நம்ம வெங்காயத்தை எல்லா உணவுகளையும் நம்ம சேர்த்து சாப்பிட்டுக்கிட்டு இருந்தோம். இப்ப இந்த பீஸா, பர்கர் இதே மாதிரியான நிறைய உணவுகளுக்கு போகும்போது இந்த வெங்காயம், இஞ்சி, பூண்டு இதெல்லாம் நீங்க நிறைய தவிர்த்துறீங்க. அதனால இது மாதிரி மட்டுமாவது நீங்க உணவுல அவசியம் எடுத்துக்கணும். என்னப்பா, ஓகேவா?
ஓகே.
Okay, done.
இதெல்லாம் என்ன பண்ணணும்?